வணக்கம். பாதுகாப்போம், பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நாம வாழும் பூமியே, நாம வாழும் பூமியே நன்றாகவே பாதுகாப்போம். காடை அழிக்கா காடு செழித்தால் நாடு செழிக்கும், நாடு செழித்தால் நாம் செழிப்போம். காட்டை அழித்து வீடாக்காமல் மரங்கள் வளர்த்து பாதுகாப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நாம வாழும் பூமியை நன்றாகவே பாதுகாப்போம். புகை கக்கும் வாகனத்தை புறம்பே தள்ளி போச்சிடுவோம். மாட்டு வண்டி, குதிரை வண்டி, மிதி வண்டியில் சென்றிடுவோம். பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நாம வாழும் பூமியே நன்றாகவே பாதுகாப்போம். கனிம வளத்தை காத்திடுவோம். கழிவு நீரை மாற்றிடுவோம். மழை நீரை சேர்த்திடுவோம். மண்ணரிப்பை தடுத்திடுவோம். பாதுகாப்போம், பாதுகாப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நாம வாழும் பூமியே நன்றாகவே பாதுகாப்போம். நன்றி.